நாளைக்கு பில்டிங் ரெடி கார்த்தி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரே வீடியோவில் என்னை என்னை வந்து ஆஹ், எனக்கு காட்டி கா- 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 காட்டிட்டீங்க. இந்த உலகம் முழுக்க, அதாவது சென்னை மட்டும் இல்லை, பாகிஸ்தான், கனடா, உலகம் முழுக்க வந்து எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து என்னோட ஹெல்த்து பற்றி விஷஸ் அனுப்புறாங்க. நான் திருப்பி குணமாகணும். நான் தப்பாக சில சில சேனல்கள் வந்து ப- பரப்பியிருந்தாங்க நியூஸு. பட் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ப- அந்த டைமில் இப்போ ப்ரீமியரு, அதுக்கப்புறம் வந்து கான்சர்ட்டு. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு, ஆஹ், ஆம், மனசும் நிறைஞ்சிருக்கு, வயிறும் நிறைஞ்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நூரி அம்மா வந்து அதான் அவங்க சொன்ன மாதிரி எங்கள் அம்மா மாதிரி ஆம், பல பல வருடங்கள் ஆஹ், எங்களோட ஆம், நட்பு, எங்களோட எங்களோட உணர்ச்சிகள், என்ன- எங்களோட விஷயங்கள் எல்லாமே ஒற்றுமையாக இருந்திருக்கு. ஆஹ் இன்னைக்கு வந்து எஸ்ஐபி எஸ்ஐபி மெமோரியல் ட்ரஸ்ட்ல வந்து அம்மா ஆஹ் த- தலைமையில் வந்து நாற்பத்தி மூணு பசங்க, கொ- குழந்தைங்களுக்கு, அதாவது சி நம்ம சொசைட்டியில் ஒரு ஸ்டிக்மா இருக்குது. இந்த ஹெச்ஐவி பாதிக்கப்பட்ட குழந்தைகள் யாருமே தொடக்கூடாது, அவங்க அவங்க கிட்ட போகக்கூடாது. It is not a கன் தொடர்றது ஒன்றும் தப்பே கிடையாது. It not a contagious thing. தொட்டா வந்து ஏதோ பிரச்சனை அப்படியெல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் நான் அதை சொல்லிக்க விரும்புகிறேன் சமுதாயத்துக்கு. ஒதுக்க ஒதுக்க வைக்கக்கூடாது. ஏன்னா இத்தனை கொ- இந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேலண்டடு, எல்லாரும் ஸ்கூல் போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க, அம்மா வந்து பார்த்துக்கிறாங்க அவங்களோட இது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் ஹெல்ப் சப்போர்ட் பண்ணுறேன். இதில் என்னன்னா ஆஹ் இவங்க இந்த நாற்பத்தி மூணு குழந்தைங்க வந்து ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டு அம்மா அப்பா இல் இல் அஹ் அம்மா அப்பா பா- இல்லாம ஆஹ் ஆ குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகள், அவங்க அவங்களுக்கு வந்து ஆஹ் ஒரே ஒரு விஷயம், அவங்களோட சேர்ந்து சாப்பிடணும்னு நான் சொல்லியிருந்தேன் அம்மா கிட்ட.
அம்மா அப்பா எச்ஐவியால் பாதிக்கப்பட்டு இறந்துட்டு ஆதரவற்ற குழந்தைகள்.
ஏன்னா அவங்க கட்டுற மெ மெமோரியல் வந்து ஆஹ் ஆஹ் இன்னொரு ட்ரஸ்ட் வந்து ஆக்சுவலாக நான் இல்லை, நான் ஆர்டிஸ்ட் அசோசியேஷனில், சவுத் இந்தியன் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன், தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக ஸ்டார் நைட் கிரிக்கெட் ஷோவில் கார்த்தி, நாஜர் சாரு, பூ பூச்சி முருகன் சாரு, கருணாசு, எல்லாரும், எல்லா எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் ஏகமனத்தோட சரி அஹ் அந்த தொகையில ஒரு பத்து லட்சம் எல்லாரும் ஓட்டுன நான் அம்மா நான் சொல்றாங்க, நான் இல்லை, நாங்க எல்லாரும் சேர்ந்து நான் நடிகர் சங்கம் சார்பா வந்து அம்மாவுக்கு வந்து அந்த பத்து லட்சம் கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் நான் வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா என்னோட உணர்ச்சின்ற ஒன்று இருக்கு, என் கையிலேருந்து காசு எடுக்கிறேன். ஆனா நடிகர் சங்கம் சார்பாக கொடுக்குறோம் அப்படின்றது எல்லாரும் ஒற்றுமையா வந்து ஒரு அஹ், விண்ணப்பம் வைக்கும்போது அவங்க வந்து அஹ், எல்லாரும் ஏ- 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 ஏத்துக்கிட்டாங்க. ஸோ தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக வந்து நாங்கள் கொடுத்தது ஒரு ஒரு சின்ன தொகையா இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து ஆஹ் அந்த அந்த கட்டடம் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கே தெரியும் அவங்க ஒரு கட்டடம் கட்டுறது எவ்வளோ கஷ்டம்ன்றது இன்ன- இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த குழந்தைங்கள் வந்து அங்கிட்டு போய் த- தங்கும்போது இன்னும் மேற்கொண்டு நிறைய பேர் நூற்றி பதினஞ்சுக்கு மேலே குழந்தைகள் இருப்பாங்க, இரநூறு குழந்தைங்க.
இரநூறு குழந்தைங்க.
ஸோ நாங்கள் வந்து எங்கள் தேவி அறக்கட்டளை சார்பாக வந்து அம்மா கிட்ட நான் உத்தரவாதம் கொடுத்தேன். பசங்களுக்கு வந்து முதல்ல சாப்பாடு பற்றி கவலைப்படாதீங்க. அஹ் அந்த மூணு வேளை சாப்பாடுன்றது ஒரு விஷயம் உங்கள் பேம்ப்ளெட்டில் பார்த்தேன், அதை பற்றி கவலைப்படாதீங்க, அது எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் எப்படியோ வந்து சேரும். அஹ் ரெண்டாவது வந்து அவங்கவுங்க டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுக்கு ஆசைப்படுறாங்க. சில பேர் நல்ல ப வாய்ஸ் இருக்குது, சில பேர் நல்லா டான்ஸ் ஆடுறாங்க. அவங்களுக்கு ஊக்கம் கொடுக்குற அள விதல் விதத்தில் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு டீச்சர்ஸ் அரேஞ்ச் பண்ணி அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்து அவங்களோட டேலண்ட்டை வெளியே வெளிப்படுத்துறதுக்கு நான் நான் கூட இருந்து ச- பக்கபலமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு இந்த இந்த பசங்கள. ஆஹ் நான் அதான் சொன்னேன், யாரும் யாருமே இல்லைன்னு சொல்லக்கூடாது இந்த உலகத்துல. யா எல்லாருக்கும் யாரோ இருப்பாங்க பின்னாடி. இப்போ எ- எனக்கு வந்து நீங்க எல்லாரும் இருக்கீங்க, நூரியம்மா இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க எனக்காக. நான் எனக்கு சப்போஸ் எனக்கு அந்த அந்த நிலைமை வராது. ஆஹ் ஏன்னா ரெண்டு கை நம்பி தான் நான் வாழ் வாழ்ந்துட்டு இருக்கேன். உழை உழை உழைச்சா தான் க- மூணு வேளை சோறு சாப்பிட முடியும். இல்லா இல்லா இல்லாத போது நான் எப்பவுமே அந்த கதவு திறந்துருக்கும். கண்டிப்பாக நூரியம்மா வந்து எனக்கு ஊட்டி விடுவாங்க, எனக்கு சாப்பாடு கிடைக்கும். ஸோ இது வந்து எஸ்ஐபி மெமோரியல் ட்ரஸ்ட் பண்ணுற இந்த வேலைகளுக்கு வந்து நூரியம்மா செய்கிற சேவை இது ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ சளி, அதாவது சோஷியல் சர்வீஸ்ன்றது வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பண்ணிட்டு அதோட விட்டுருவாங்க. ஆனால் க தொடர்ந்து பண்ணி இந்த குழந்தைகள் ஆஹ் இருபத்தி நாலு ஆண்டுகளாக வந்து அம்மா வந்து தொடர்ந்து ஆஹ் சோர்வடையாம அத்தனை குழந்தைங்களுக்கு வந்து நான் இருக்கேன் அப்படின்னு தூணா நிற்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த மாதிரி நபர்கள் பார்க்கும்போது தான் எங்களுக்கும் ஒரு ஊக்கம் வருது ஆஹ் மே மேற்கொண்டு. அதனால தான் பிள்ளைகள் உட்காந்து அவங்களோட உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம். அவங்க நான் நிறைய பேர் வந்து பார்க்கணுன்னு. ஏன்னா நேற்று இன்னைக்கு ஆக்சுவலாக தியேட்டருக்கு இப்போ படம் பார்க்க வச்சோம் மதகஜ ராஜா. பசங்க எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்னு சொல்லி போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிடலாம், அவங்களோட சேர்ந்து சாப்பாடு சாப்பிட்டு மனசார என்னை வந்து சொன்னாங்க, ஆஹ் படம் நல்லா இருக்குன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் அதான் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன் இந்த இந்த சமுதாயத்துக்கு. உங்களால் ம தயவு செஞ்சு வந்து ஏதோ நான் என்னோட கருத்தை நான் திணிக்கிறேன்னு நினைக்காதீங்க. அந்த ஸ்டிக்மா மட்டும் வேணாம் இந்த regarding this this particular H I V infected. ஆனால் இந்த நான் அதான் சொல்கிறேன், பசங்களுக்கு சொன்ன ஒரே விஷயம், நிறைய பேர் சிங் சிங்கிள் சிங்கிள் பேரண்ட் இருக்காங்க, சில பேர் ஆமாம் சிங்கிள் ஆப்டனாக இருக்காங்க.
சிங்கிள் ஆஃப் பண்ணு.
நிறைய பேர் அப்பா அம்மா அப்பா வந்து எய்ட்ஸ்னால பாதிக்கப்பட்ட இறந்துட்டாங்க, அந்த குழந்தைங்க இருக்காங்க.
இந்த குழந்தைங்கள்லாம் வந்து பார்க்கும்போது இவங்களுக்கு தேவை ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு நேர்வழியில் இப்படி போனால் அங்கிட்டு வந்து உன் கோலை வந்து நீ நிறைவேற்றலாம் அப்படின்றது. யாராவது வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு புஷ் கொடுக்கணும். ஸோ அந்த வகையில் நான் எஸ்ஐபி ட்ரஸ்டோட இணைந்து தேவி அறக்கட்டளை எங்கள் சார்பாக வந்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து ஒத்துழைச்சு அவங்களுக்கு வந்து அந்த அவங்களோட ஃப்யூச்சரை வந்து ஆஹ், கல்யாணம் ஆகி, அதான் சொன்னேன் அவங்கக்கிட்ட, கல்யாணம் ஆகி நல்ல ச செட்டில் ஆனதுக்கப்புறம் நீ ஒரு பெண் குழந்தைய த தத்தெடுத்து வ- படிக்க வை- வச்சு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, நான் இந்த மாதிரி இன்னொரு பொ- பெண் குழந்தை வந்து தத்தெடுத்து படிக்க வைக்கிறேன், அதுதான் எனக்கு வ- வேற எதுவும் செய்ய வேணாம்னு நான் சொன்னேன். ஸோ என் என்றைக்குமே எஸ்ஐபியும் எஸ்ஐபி மெமோரியல் ட்ரஸ்ட்டு அந்த சார்ந்த ஆக்டிவிட்டீஸில் நான் எப்பவுமே ஈடுபடுவேன்.